Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமேட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants அந்த சாப்டரோட எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீயோட ஃபோர்த் சம் தான் இந்த இந்த வாட்டி பார்க்க போறோம் இந்த வீடியோல. இப்போ பாருங்க, ஃபோர்த் சம்ல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, four men and four women can finish a piece of work jointly in three days, while two men and five women can finish the same work jointly in four days. என்ன சொல்ல வராங்கன்னா, நாலு உமன் சாரி நாலு மென் நாலு உமன், ஓகேவா? நாலு மென் நாலு உமன் சேர்ந்து ஒரு வேலையை செய்யறாங்களா, அந்த வேலையை அவங்க மூணு நாள்ல முடிச்சிருவாங்களாம். அதே அப்ப அதே மாதிரி ரெண்டு மென் ரெண்டு மென் அஞ்சு உமன், ஓகேவா? ரெண்டு மென் அஞ்சு உமன் சேர்ந்து ஒரு ஒர்க் செய்யறாங்க, அதே சேம் ஒர்க் அதே வேலையை செய்யறாங்க, அதே வேலையை நாலு நாள்ல முடிப்பாங்களாம். ஓகேவா? நாலு மென் நாலு உமன் சேர்ந்து மூணு நாள்ல முடிப்பாங்களாம். அதே வேலையை ரெண்டு ரெண்டு மென் அஞ்சு உமன் சேர்ந்து ஃபோர் டேஸ்ல முடிப்பாங்களாம். ஓகேவா? அப்ப find the time taken by one man alone and that of one woman alone to finish the same work by using matrix inversion method. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வந்து எது கண்டுபிடிக்கணுமா? Time taken by one man. ஒரு மேனாலையும் ஒரு உமனாலையும் மட்டும் தனியா, ஒரு மேன் மட்டும் ஒரு மட்டும் ஒரு மேன் மட்டும் தனியா எவ்வளவு நேரம் வேலை செஞ்சா அந்த வேலையை முடிக்க முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. அதே மாதிரி ஒரு உமன் மட்டும் தனியா வேலை செஞ்சா எத்தனை நாள்ல அதை முடிக்க முடியும், எவ்வளவு டைம் எவ்வளவு டைம் டேக்கன் டைம் எடுக்கும் அதே சேம் வேலையை செய்யறதுக்கு. ஓகேவா? இப்போ பார்க்கலாம். இதை வந்து நம்மள மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட்ல நம்மள போட சொல்றாங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் let அப்படின்னு நம்ம போட்டுட்டு எழுதிக்கலாம். என்ன எழுதுனாலும் let one day work let one day work can be finished by can be finished by a man. இப்ப இதுல நீங்க ஒரு சின்ன கான்செப்ட் யூஸ் பண்ணணும். என்னன்னா, ஒரு ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அது கொஞ்சம் குறிப்பிட்ட டைம் ஆகும். அதுவே நிறைய பேர் கலந்து அந்த வேலையை செஞ்சாங்கன்னா, டீம் ஒர்க்கா பண்ணோம்னா அந்த வேலை சீக்கிரமா முடிஞ்சு போயிடுமா? அப்ப ஆட்களோட எண்ணிக்கை நம்ம அதிகமாக்க அதிகமாக்க செய்யற வேலை செய்யற வேலையை நம்ம சீக்கிரமான நேரத்துல கொஞ்ச நேரத்திலேயே முடிச்சிடலாம். கரெக்டா? அப்ப ஆட்கள் அதிகமாக ஆக நேரம் குறையுது. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, நானு டைம் இந்த டே இருக்குல்ல, டைம் டேக்கன், அது வந்து அந்த மெம்பர் ஆஃப் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றதுக்கு ப்ரொபோஷனல், இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலா இருக்கு. ஓகேவா? எத்தனை மேன் அப்படின்றதுக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். ஓகேவா? நிறைய பேர் இருந்தாங்கன்னா சீக்கிரமா வேலையை முடிச்சிருவாங்க. ஓகே, புரிஞ்சிச்சா? ஓகே, நிறைய பேர் வர வர சீக்கிரமா வேலையை முடிப்பாங்க. கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா வேலை செய்யறதுக்கான நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். புரிஞ்சுதா? ஓகே, இந்த கான்செப்ட் வச்சுதான் நான் அந்த ஒன் டே ஒர்க் எவ்வளோ டைம்ன்றதை வந்து நான் ஒன் பை எக்ஸ்ன்னு எழுதிக்கிறேன். இதே மாதிரி என்ன சம்பளம் வந்தாலும் அந்த ஒர்க்கு டைம் ஆட்கள் man work for three hours அந்த மாதிரி ஏதாச்சும் சம் வந்துச்சுன்னா உடனே அந்த நாட் நாட்களை வந்து நான் எப்படி எழுதிக்கிறேன், டேஸ். ஒன் டே வந்து நான் ஒன் பை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஒன் பை எக்ஸ் டேஸ் ஆகும். ஓகேவா? ஒன் பை எக்ஸ் டேஸ் ஒரு மேன் செய்யறதுக்கு. ஏன்னா ஆட்கள் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும், அந்த நாள் குறையும். ஓகேவா? புரிஞ்சுதா? ஏன்னா அது ரெண்டுமே inversely proportional. Time is inversely proportional to man. ஓகேவா? Okay, man work. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் என்ன எழுத போறேன்னா, ஒரு நாளைக்கு வேலை செய்யறதுக்கு அந்த மேனுக்கு வந்து one by X day time தேவைப்படுதுன்னா பண்ண பாருங்க, one day work can be finished by four men. அப்ப நாலு மென் சேர்ந்து செய்யும் போது அந்த வேலை என்ன ஆகும், ஃபோர் டைம்ஸ் ஆகும். ஆனா ஒன் பை எக்ஸ்ல தான் இருக்கும். ஓகேவா? அது கூட ஃபோர் மல்டிப்ளை பண்றோம், நாலு மென் ஆயிட்டாங்க இப்ப. ஓகே, இப்போ பாருங்க, அடுத்தது நம்ம என்ன எழுத போறோம்னா அதே மாதிரி let one day work can be finished by a woman. ஓகேவா? அ உமன், ஒரு உமனால ஒன் டே ஒர்க்கு எப்ப எவ்வளவு நாள் செய்ய முடியும்னா ஒன் பை எக்ஸ் டேஸ்ல செய்ய முடியும். ஏன்னா ஆட்கள் அதிகமாக அதிகமாக நேரம் வந்து குறையுது. புரிஞ்சுதா? அதிக பேர் வேலை செஞ்சாங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே அந்த வேலையை முடிச்சிட முடியும். ஓகே, அந்த கான்செப்ட் வச்சுதான் நம்ம இப்ப எழுதிட்டு இருக்கோம். இப்ப நெக்ஸ்ட் பாருங்க, ஒன் டே அதே தான், one day work can be finished by a a woman இல்ல four womens. Four women, four women எவ்வளவு இருக்கும்? ஃபோர் உமன் சேர்ந்து four by Y days, four by Y டேஸ்ல முடிச்சிருவாங்க. புரிஞ்சுதா? Four by Y days நாலு உமன் சேர்ந்து செஞ்சாங்கன்னா ஃபோர் பை ஃபைவ் டேஸ்ல முடிச்சிருவாங்க. இப்போ பாருங்க, அடுத்து நம்ம என்ன எழுத போறோம்னா, இப்போ நம்மளுக்கு இது ரெண்டு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஈக்குவேஷன் எழுத போறோம். ஓகே, இப்போ ஈக்குவேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்மளுக்கு என்ன சொல்லிட்டாங்க? ஃபோர் மென் ஃபோர் மென்னும் ஃபோர் உமன், அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள்ல செய்ய வேண்டிய ஒர்க்கை நான் எழுதிக்கிட்டேன். எழுதிட்டு அதுக்கு வந்து எத்தனை டைம் ஆகுதா, எவ்வளோ நேரம் ஆகுதா, த்ரீ டேஸ் ஆகுதான். அப்ப இந்த ஏற்கனவே நான் என்ன பண்ணியிருக்கேன், டைமை வந்து என்ன பண்ணியிருக்கேன், இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல்னு சொல்லிட்டு one by X one by ஒய்னு எடுத்திருக்கானா, அதே மாதிரி தான் அவங்க செய்யற டேஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே நம்ம ஒன் பைல தான் எடுத்துக்கணும். ஓகே, அப்ப ஒன் பை த்ரீன்னு எடுத்துக்கணும். புரிஞ்சுதா? இது நீங்க தப்பா போட்டுறாதீங்க. ஓகேவா, புரிஞ்சுக்கோங்க. ஆட்கள் அதிகமா இருந்தாங்கன்னா சீக்கிரமா அந்த வேலையை முடிச்சு சீக்கிரமான நாட்கள்ல முடிச்சிருவாங்க, கொஞ்ச நேரத்திலேயே முடிச்சிருவாங்க. ஓகேவா, அப்படின்னா கொஞ்ச நாட்கள்லயே முடிச்சிருவாங்க. அதனாலதான் நம்ம டைமை இன்வெர்ஸ்லயே எழுதுறோம். புரிஞ்சுதா? ஒன் பை போட்டு எழுதுறோம், இதனாலதான். புரிஞ்சுதா? ஓகே, இப்போ பாருங்க, அதே மாதிரி அடுத்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு மென் சாரி இரண்டு மென் ரெண்டு மென் அவங்க செய்யற வேலை, அப்புறம் அஞ்சு உமன் செய்யற வேலை, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா நம்மளுக்கு எத்தனை நாள் ஆகுதா, ஃபோர் டேஸ் ஆகுது. அது நான் ஒன் பை ஃபோர்னு எழுதிக்கிறேன். ஓகேவா, இப்போ டேஸ் நான் எப்படி எழுதுறோம், one by four one by three அப்படின்னு ஃப்ராக்ஷன்ல எழுதிக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஈக்குவேஷன் ஒன் ஈக்குவேஷன் டூ. அப்போ அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட்ல இதை போட போறோம். போடலாமா? இது அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் செய்யணும். என்னன்னா இங்க வந்து one by X one by Y அந்த ஃபார்ம்ல இருக்கு இல்லையா, அதனால let one by X be A and one by Y be B. ஓகேவா, ஒன் பை எக்ஸை வந்து ஏனும் ஒன் பை ஒய் பின்னு நான் எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாமா? இப்போ எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே எழுதிக்கலாம். ஈக்குவேஷன் திருப்பி எழுதுங்க. Four A plus four B equal to one by three. Four A plus four B equal to one by three. அப்புறமா four sorry two two A plus five B equal to one by four. ஓகேவா, equal to one by four. நம்மளுக்கு இந்த மாதிரி ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கா? டூ ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த டினாமினேட்டர்ல இருக்க இந்த த்ரீ இருக்கு இல்லையா, அதை நம்ம அப்படியே அந்த பக்கம் எடுத்து போயிடலாம். மல்டிப்ளிகேஷன்ல போயிடும். அப்போ மல்டிப்ளை பண்ற மாதிரி நம்ம எழுதிக்கலாமா?
இப்போ பாருங்க, மல்டிப்ளை பண்ற மாதிரி எழுதிட்டோம்னா என்ன ஆகும்னு பாருங்க. என்ன ஆகுதுன்னா இங்க த்ரீ வந்து அங்க போயிடுச்சுன்னா டுவெல் ஏ பிளஸ் டுவெல் பின்னு எழுதலாமா? த்ரீ வந்து காமனா இங்க வருமா? த்ரீ இங்க வந்துருமா? இப்போ வந்துச்சுன்னா என்ன ஆகும்? டுவெல்லோட டுவெல்லாக ஆகிடும். ஃபோர் த்ரீ ஆர் டுவெல், அப்புறம் ஒன் பை ஒன் அப்படி இருக்குல்ல, அதான் ஒன் அப்படி எழுதிடலாம். இங்க பாத்தீங்கன்னா டூ ஏ பிளஸ் ஃபைவ் பின்னு இருக்கா? Two A plus five B நம்ம எப்படி எழுதலாம்? டூ ஏ பிளஸ் ஃபைவ் பியை two A plus five B எப்படி எழுதலாம்னா ஃபோர் வந்து இங்க மேலே மல்டிப்ளை ஆயிடுது, ரைட் ஹேண்ட் சைடு மல்டிப்ளை ஆயிடுச்சுன்னா எப்படி வரும்? மல்டிப்ளை ஆயிடுச்சுன்னா ஃபோர் டூ ஆர் எயிட் வரும், எயிட் ஏ. அதே மாதிரி ஃபைவ் ஏ மல்டிப்ளை பண்ணும், ஃபோர் ஃபைவ் ஆர் டுவெண்ட்டி, அப்போ twenty B equal to one. நம்மளுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. ஓகேவா? ரெண்டு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இப்போ நான் இந்த ஈக்குவேஷன்ஸ்லாம் வச்சு சம் போடணும். ப்ரொசீட் பண்ணலாமா? இப்போ பாருங்க, நம்மளுக்கு கிடைச்ச ஈக்குவேஷன் வந்து twelve A plus twelve B equal to one, அப்புறம் eight A plus twenty B equal to one. இந்த மாதிரி நம்மளுக்கு ரெண்டு ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு. இந்த ஈக்குவேஷன் வச்சு நம்ம என்ன எழுதணும்? மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல எழுதணும். ஏன்னா மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட் நம்மள சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ப எழுதிக்கலாமா? டுவெல் ஏ எல்லாம் ஒரு காலம் எழுதுங்க, டுவெல் எயிட்டு ஏல இருக்கு, அப்புறம் twelve twenty B B column. ஓகேவா? இப்போ பாருங்க, அன்னோன் வேரியபிள்ஸ் எல்லாத்தையும் ஒரு மேட்ரிக்ஸ்ல எழுதிங்க. எழுதலாமா? இப்போ ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் இருக்கிறது ஒன் ஒன் இருக்கு, அப்போ ஒன் ஒன்னு இங்க எழுதுங்க. ஓகே, இப்படிதான் நம்ம எழுதணும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அன்னோன் வேரியபிள்ஸ் தெரியணும். இதை வந்து எக்ஸ் சாரி இதை வந்து எக்ஸ் மேட்ரிக்ஸ்னும் இதை வந்து ஏ மேட்ரிக்ஸ் இதை வந்து பி மேட்ரிக்ஸ்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு அப்போ எக்ஸ் மேட்ரிக்ஸ் என்னன்னு தெரியாது. அது தெரியணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? ஏஎக்ஸ் is equal to பின்னு இருக்கு இல்லையா, அது நம்ம எக்ஸ் is equal to இந்த ஏ வந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஒன் பை ஏன்னு வந்துடும். ஒன் பை ஏ நம்ம ஏ இன்வர்ஸ்னு எழுதலாமா? ஒன் பை ஏ பின்னு இருக்கும், அது நம்ம ஏ இன்வர்ஸ் பின்னு எழுதலாம். அப்போ நம்மளுக்கு ஏ இன்வர்ஸ் இருந்ததுன்னா நம்மளால எக்ஸை கண்டுபிடிக்க முடியும். புரிஞ்சுதா? அப்போ X is equal to A inverse of B. இந்த நம்ம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சோம்னா எக்ஸ் அன்னோன் மேட்ரிக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்க, ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு ஃபார்முலா ஒன்று இருக்கே, one by determinant of A adjoint of A. ஓகேவா? One by determinant of A adjoint A. இப்போ டிட்டர்மினன்ட் அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இதான் ஏ மேட்ரிக்ஸ். அப்போ அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாமா? அது டுவெல் டுவெல் எயிட் டுவெண்ட்டி. இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா என்ன வருது? டுவெல் இன்ட்டு டுவெண்ட்டி என்னது? Two forty minus twelve into eight என்னது? Ninety six. இப்போ டூ ஃபார்ட்டியில் நைன்டி சிக்ஸ் போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்கும்?
டூ ஃபார்ட்டியில் நைன்டி சிக்ஸ் போயிடுச்சுன்னா இங்கே பாருங்க, டூ ஃபார்ட்டி நைன்டி சிக்ஸ் போயிடுச்சுன்னா எவ்வளோ வருது? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வருதா? ஓகே, இங்கே வந்து பாரோ பண்ணால் இங்கே டென் வந்து ஃபோரு, த்ரீல வந்து த்ரீ போச்சுன்னா தேர்ட்டீன், தேர்ட்டீனில் நைன் போச்சுன்னா ஃபோர், அப்புறம் ஒன். இப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நம்மளுக்கு கிடைக்குது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிடச்சிருக்கு. இது வந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வந்து not equal to ஜீரோன்னு தெரியுது. ஓகே, நம்ம இதுல இருந்து நம்மளுக்கு என்ன கன்ஃபார்ம் பண்றாங்கன்னா determinant of A not equal to ஜீரோனா therefore என்னன்னு சொல்லலாம், ஏ இன்வெர்ஸ் வந்து இதுக்கு எக்ஸிஸ்ட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஓகேவா? டன்னா. ஏ இன்வெர்ஸ் இதுக்கு எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு. இப்போ கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ ஏ இன்வெர்ஸை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்மளுக்கு அட்ஜாயிண்ட்டும் வேணும்ல. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஏ மேட்ரிக்ஸ் என்னது? Twelve twelve eight twenty. First லெஃப்ட்ல இருந்து ரைட் போகும்போது அட்ஜாயிண்ட் என்ன பண்ணணும்? பிளேஸை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும், அதோட இடத்த மாத்திக்கணும். அப்போ டுவெல் இருக்கிற இடத்துல டுவெண்ட்டி போயிடும், டுவெண்ட்டி இருக்கிற இடத்துல டுவெல் போயிடும். அப்போ டுவெண்ட்டி இங்க டுவெல். நெக்ஸ்ட் பாருங்க, இங்க வந்து பிளேசஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாது, ஆனா சைனை சேஞ்ச் பண்ணிக்கணும். எயிட்டுக்கும் டுவெல்லுக்கும் பாருங்க, மைனஸ் எயிட் ஆயிடும், இங்க மைனஸ் டுவெல் ஆயிடும். ஓகேவா? இதான் அட்ஜாயிண்ட் ஏ. நம்மளுக்கு கிடைச்சிருக்க அட்ஜாயிண்ட் ஏ இதான். இப்போ பாருங்க, அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்னது? அதுவும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர், அதுவும் கிடைச்சிருச்சு. இப்போ ஏ இன்வெர்ஸ் எழுதலாமா? A inverse is equal to one by one forty four, அப்புறம் twenty minus twelve minus eight twelve. இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஏ இன்வெர்ஸ். ஓகேவா? ஏ இன்வெர்ஸ் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அதை எக்ஸ் மேட்ரிக்ஸ் கூட சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ X matrix is equal to A inverse என்னது? One forty four, one forty four twenty minus twelve minus eight twelve. அப்புறம் பி பி மேட்ரிக்ஸ் என்னது? பி மேட்ரிக்ஸ் பி மேட்ரிக்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சோம். ஒன் ஒன்னா அது அப்படியே எழுதிக்கலாம், ஒன் ஒன். இப்போ என்ன பண்ணலாம்? அப்படியே மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மல்டிப்ளை பண்ணி என்ன வருதுன்னு பாருங்க. இது வந்து டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்ல இருக்கு, இது வந்து டூ கிராஸ் ஒன் மேட்ரிக்ஸ்ல இருக்கு. அப்போ நம்மளுக்கு கிடைக்க போற மேட்ரிக்ஸ் எதுல இருக்கும்? டூ கிராஸ் ஒன் மேட்ரிக்ஸ்ல தான் இருக்கும். ஏன்னா இப்படி எடுத்து நம்ம பண்ணி பார்த்தோம்னா அதோட ஃபர்ஸ்ட் ரோ மேட்ரிக்ஸோட காலத்தையும் செகண்ட் மேட்ரிக்ஸோட ரோவையும் எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிறது டூ கிராஸ் ஒன் தான். அதாவது டூ கிராஸ் ஒன் மேட்ரிக்ஸ்ல தான் இருக்க போகுது. ரிசல்ட்டிங் ரிசல்டன்ட் மேட்ரிக்ஸ் டூ cross ஒன்ல இருக்க போகுது. இப்போ நம்ம கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸை மல்டிப்ளை பண்ணோம். ஃபர்ஸ்ட் ரோ வச்சு இந்த காலம், செகண்ட் ரோ வச்சு அடுத்த காலம். ஓகேவா? இப்போ டுவெண்ட்டி மைனஸ் டுவெல்னு வருது, அப்புறம் எயிட் ப்ளஸ் டுவெல், அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணிக்கலாம். சால்வ் பண்ண என்ன வருதுன்னு பாருங்க, one forty four twenty minus twelve எவ்வளோ நம்மளுக்கு வருது? டுவெண்ட்டி மைனஸ் டுவெல் டுவெண்ட்டியில் டுவெல் போச்சுன்னா எயிட். அப்புறம் minus eight plus twelve, minus eight plus twelve, minus eight plus twelve எவ்வளோ வருது நம்மளுக்கு? ஃபோர் வருது. ஓகேவா? இப்போ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்? ஃபோரை காமனாக எடுத்து எழுதிடலாம். ஃபோரை வந்து இந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து காமனாக எடுத்தோன்னா எனக்கு என்ன வருது? Four by one forty four. அப்புறம் எனக்கு ஃபோர் டேபிள்ஸ்ல எயிட் வந்து எத்தனாவது வாட்டி வரும்? டூ டைம்ஸ். அப்புறம் ஃபோர் வந்து ஒன் டைம் வரும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா four by one forty four நான் பண்ணணும். Four by one forty four நான் டிவைட் பண்ண எனக்கு எவ்வளோ கிடைக்க போகுது? தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்க போகுது. ஏன்னா ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் தான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர். நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா one by thirty six two one இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இது ரெண்டுத்தையுமே சால்வ் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ மேட்ரிக்ஸ் என்ன வருது? டூ பை தேர்ட்டி சிக்ஸ் அப்புறம் ஒன் பை தேர்ட்டி சிக்ஸ்னு கிடைக்குது. அப்புறம் நம்மளுக்கு ஃபைனலாக கிடைச்சது என்னது? இங்கே டூ வந்து ஒன் டைம்ஸ், இங்கே தேர்ட்டி சிக்ஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் வந்து எயிட்டீன் டைம்ஸ். ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒன்று கிடைச்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு கிடைச்சது இருக்கு இல்லையா, இது வந்து ஒன் பை எயிட்டீன். இப்போ நம்மளுக்கு கிடைச்சது என்னது? One by eighteen one by thirty six. நம்மளுக்கு கிடைச்ச மேட்ரிக்ஸ் இதான். இப்போ அன்னோன் மேட்ரிக்ஸ் என்னது? இது ஏ, இது பி. ஓகேவா? அன்னோன் மேட்ரிக்ஸ் ஏபி, கரெக்டா? இப்போ நம்மளுக்கு ஏபி கிடைச்சிருச்சு. எக்ஸ் ஒய் அப்படி எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, ஏபி வந்து என்னது? ஒன் பை எயிட்டீன் கிடைச்சிருக்கு. பி வந்து ஒன் பை தேர்ட்டி சிக்ஸ் கிடைச்சிருக்கு. நம்ம ஏ என்ன எடுத்துக்கிட்டோம்? ஏ வந்து ஒன் பை எயிட்டீன், பி வந்து ஒன் பை தேர்ட்டி சிக்ஸ்னா அப்ப ஏன்றது என்னது? One by x. One by x is equal to one by eighteen. அப்புறம் one by y is equal to one by thirty six. அப்ப எக்ஸ் is equal to என்னது? X is equal to eighteen, y is equal to thirty six. ஓகேவா? Okay, done. பாத்தீங்களா, எக்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, ஒய்யும் கிடைச்சிருச்சு. இப்போ நான் அடுத்து நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, லாஸ்ட்ல எடுத்து எழுதிக்கணும். The time taken for one man எழுதலாமா? The time taken for one man, time taken for one man is equal to eighteen days அப்படின்னு நம்ம எழுதணும். அப்புறமா time taken by a woman எழுதலாமா? The Time taken for one woman woman எவ்வளோ? Thirty six days. ஓகேவா? அதோட டூ டைம்ஸ் இருக்கு, அதிகமாக இருக்கு. ஓகேவா? டேஸ் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. இப்போ மேனுக்கு வந்து நம்மளுக்கு எயிட்டீன் டேஸ் கிடச்சிது, உமனுக்கு வந்து நம்மளுக்கு thirty six thirty six days கிடச்சிது. அவ்வளோதான் இந்த சம். ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஏ ஏபியை வந்து one by X one by Y எழுதிக்கிட்டு எக்ஸ் ஒய் தனியாக கண்டுபிடிக்கணும். இதை வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க, மறந்துடுவாங்க. ஏபி நம்ம எடுத்தோன்றது மறந்தா மறந்துட்டு ஏ is equal to அப்படின்றத எக்ஸ்னே எடுத்துக்குவாங்க. ஓகேவா? இப்போ one by eighteen one one by thirty சிக்ஸ்னு எழுதிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஈக்குவேஷன் எழுதும் போது தப்பு பண்ணிடுவாங்க. என்ன ஈக்குவேஷன் தப்பு பண்ணுவாங்கன்னா, இங்க வந்து ஒன் பை த்ரீ எழுதோம்ல, இங்க வந்து ஒன் பை ஃபோர் எழுதணும் இல்லையா? இந்த ஈக்குவேஷன் எழுதும் போது தப்பு பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அந்த டைம் இருக்கு இல்லையா, அது வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல்னு சொல்லிட்டு நம்ம மாத்தி எடுத்தோமே, அந்த மாதிரி பண்ணாம தப்பு பண்ணிடுவாங்க, எக்ஸ்னே வச்சுக்குவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி பண்றதும் தப்பு தான், தப்பா வரும். ஆன்சர் தப்பா வந்துச்சுன்னா மார்க் உங்களுக்கு போயிடும். அதனால பார்த்து போடுங்க. அவ்வளவுதான் இந்த சம். Thank you.